போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஊர்பர வாழ்வருள் போற்றி.
உலக உவர்புற வாழ்வருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய் நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூய நின் திருவடி தொழுவான் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றிய நண்பொழி விளக்கே போற்றி.
போற்றி என் நண்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க போறோம். எப்படி கொடுக்கணும்னு தெரியுங்களா? குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி அம்மாவுக்கு சாப்பிடுமா சாப்பிடுமான்னு கொஞ்சி ஊட்டணும். 6 மந்திரம் இருக்கு. 6 மந்திரமும் ஒவ்வொரு வாட்டியும் நைவேத்தியங்களை தொட்டு தொட்டு கொடுக்கணும். ஒரு மந்திரத்துக்கு ஒரு வாட்டி தொட்டு ஊட்டணும். 6 மந்திரத்துக்கும் இதே மாதிரி தொட்டு ஊட்டணும். நான் சொல்லும் போது செய்யுங்க. செய்ய சொல்லுங்க. ஓம் பிரம்மார்ப்பணம்.
ஓம் பிரம்மார்ப்பணம்.
பிரம்மகவி.
பிரம்மகவி.
பிரம்மாக்னௌ.
பிரம்மாக்னௌ.
பிரம்மணோஹுதம்.
பிரம்மணோஹுதம்.
பிரம்மைவ.
பிரம்மைவ.
தேன கந்தவ்யம்.
தேன கந்தவ்யம்.
பிரம்ம கர்ம.
பிரம்ம கர்ம.
சமாதினா.
சமாதினா.
இப்போ சாப்பாடு நம்ம பிராணவாயு பிராணங்கள் அத்தனையும் சேர்த்து நம்ம எல்லா தேவைகளோட சேர்த்து நம்ம முழுசா அம்மனுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டோம். இப்போ 6 மந்திரம் சொல்லுவேன். 6 மந்திரத்துக்கும் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு வாட்டியும் எத்தனை நைவேத்தியங்கள் இருக்கு? வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல் ரெண்டு இருக்கலாம். ரெண்டையுமே ஒவ்வொரு தடவையும் தொடணும். வாழைப்பழமும் சர்க்கரையும் தொட்டு ஒரு மந்திரத்துக்கு திரும்பவும் ரெண்டையும் தொட்டு திரும்பவும் ஊட்டணும். இப்படி 6 வாட்டி ஒவ்வொரு வாட்டியும் தொட்டு ஊட்டுங்க. ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் பிராணாய
வாழைப்பழத்துல நுனியில லைட்டா பிச்சுக்கோங்க, ஃபுல்லா பிக்காங்க, லைட்டா உடைச்சு பிச்சு அம்மா கொடுங்க, தொட்டு தொட்டு கொடுங்க. ரெண்டாவது ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் வயானாய ஸ்வாஹா.
அபானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய.
கருவும் ஊட்டின மாதிரி எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. வயிறு அம்மனுக்கு நிறைஞ்சிருக்கும். சரிதானா? பேசாதீங்க. இப்போ துர்காதேவி பாட்டு இதான் சேர்ந்து படிப்பீங்களா? ஒரு பாட்டு தெரிஞ்ச பாட்டு தான் கொண்டு வந்திருக்கேன், படிக்க மாட்டீங்களா? சரி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். சேர்ந்து படிங்க. தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய
தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள், சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே, ஜெய ஜெய தேவி
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். வேற தனியா பாடுறீங்களா? ஒவ்வொருத்தரும் பாடணும். ஒவ்வொரு மாசத்துக்கு ஒருத்தர் பாடுவாங்க. எல்லாரும் எல்லாமே செய்யணும். வரீங்களா? வரீங்களாம்மா? வரலாம். மைக் அங்க வந்துடும் இல்லையா? சரி, இன்னைக்கு சிறப்பு நன்றி விளக்கு பூஜை, அதனால கூட ரெண்டு பாட்டு. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நூற்றாண்டு புகழும் தோற்றாத மனமும் நேயர்கள் பெற்றுய தாயே எங்கள் கருமாரி. பேசாதீங்க. நீயே அருள் புரிவாய் நிமலையே ஈசன் தவணையே தேவி கருமாரி. அமைதியா இருக்க மாட்டீங்களா? காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. கேட்டுருங்க. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. மூல பொருளாக ஞானம் கணிக வரும். மூல பொருளாக ஞானம் கணிக வரும். மோகன தெய்வமே ஆதவ தேவியே, மோகன தெய்வமே ஆதவ தேவியே, காலத்தில் அருளம்மா
கருமாரி அம்மா.
கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட. காலத்தில் அருளம்மா
கருமாரி அம்மா.
மின்னும் கதிரொளிவும் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா, மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயம் அம்மா, மலரும் தாமரையில் தெரியும் உன் இதயம் அம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வே அம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வே அம்மா. உமையவளே இமவான் திருமகளே தாயே, உமையவளே இமவான் திருமகளே தாயே,
காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா.
கை தொழும் அன்பர்கள் மெய்ப்புகழ் எய்திட காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா, காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. ஜனனி ஜகமே ஜகமே அகமே, ஜனனி ஜனனி ஜகமே அகமே, ஜகத்காரணி பரிபூரணி.